ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
கட்சியின் தலைவராக நிர்வாக குழு மற்றும் செயற்குழு ஆகியவற்றின் முடிவின்படி முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் செயல்பட்டு வரும் நிலையில் மருத்துவரையா அவர்கள் பாமக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக செயல்படுவார் என்பதை.
மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா,
மருத்துவர் ஐயா வாழ்க! மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, இனமான மருத்துவர் ஐயா, இனமான மருத்துவர் ஐயா.
பாமகவில் இன்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் பொதுக்குழு கூட்டமானது நடைபெற்று வருகிறது. விழுப்புரத்தில் இந்த கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் பாமக தலைவராக ராமதாஸ் செயல்படுவார் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்தோம். மேலும் விவரங்களை செய்தியாளர் எழில் வழங்கிட கேட்கலாம். எழில், வணக்கம். தற்போது வேறு என்னென்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது? அப்படியாக இருக்கும் பட்சத்தில் அன்புமணி ராமதாஸிற்கு என்ன பதவி என்று ஏதேனும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? தொண்டர்களின் மனநிலை என்னவாக இருக்கிறது?
பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டம் புதுச்சேரி அருகே உள்ள பட்டானூரில் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், அதாவது மருத்துவர் ராமதாசின் மகளான காந்திமதியை தனது இருக்கைக்கு அருகிலேயே அமர வைத்துள்ளார். அன்புமணி ராமதாசுக்கும் அவரது தந்தைக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது அவரது மூத்த மகளான காந்திமதியை தனது இருக்கைக்கு அருகிலேயே அமர அமர வைத்தார். இதனை தற்போது இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள நிர்வாகிகள் பெருமளவில் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். குறிப்பாக கூற வேண்டும் என்றால், தற்போது நடைபெற்று வரும் இந்த பொதுக்கூட்ட பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் ஜி மணி தற்பொழுது வாசித்து வருகிறார். இதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவது, அதாவது சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து அனைத்து முடிவுகளும் எடுக்க ராமதாஸ் அவர்களுக்கு முழுமையான அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளதாகும். இதேபோல் பாட்டாளி மக்கள் கட்சியினர் நிறுவனர் மற்றும் தலைவராக ராமதாஸ் என தீர்மானத்தை வாசிக்க இந்த திருமண மண்டபத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகளும் எழுந்து நின்று கரகோஷம் எழுப்பினர். அதன் தொடர்ச்சியாக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் எழுந்து நின்று அவர்களது தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மேலும் வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பெற தொடர்ந்து போராட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு முப்பத்தி ஏழு தீர்மானங்கள் தற்பொழுது வாசிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக அன்புமணி ராமதாஸ் குறித்து எந்த ஒரு விவாதமும் தற்பொழுது இந்த தீர்மானங்களில் இல்லை. மேலும் இந்த தீர்மானங்கள் வாசித்த பிறகு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பேச உள்ளார். அப்போது அவர் அன்புமணி ராமதாஸ் குறித்து பேசுவதற்கான வாய்ப்பு உள்ளதாக தெரிகிறது. குறிப்பாக இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பாமக நிறுவனர் மற்றும் தலைவராக ராமதாஸ் செயல்படுவார் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தற்பொழுது இங்குள்ள தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளிடையே பெருந்த மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது என்று கூற வேண்டும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.